ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட ஒரு முக்கியமான கமெண்ட்டுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். நம்ம எப்படி நம்மளோட YouTube சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அது மாதிரி யூடியூப்ல தரப்புலேருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பாலிசியாக இருக்கட்டும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக இருக்கட்டும், ரூல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ தான் நமக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, மானிட்டேஷன் அப்ளை பண்ணி 2 இயர் ஆகுது. 2 இயர்க்கு அப்புறமா அவங்களோட சேனலோட மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டிங் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கேன்சல் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிப்பீட்டிங் கண்டென்ட்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்போம்ல, நம்ம எல்லாரும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தேவையான சில டவுட்டெல்லாம் கேட்குறாங்க. என்ன டவுட்டுன்னா, அவங்க ஸ்டார்டிங்கில் வீடியோ போடும்போது இந்த ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதோட கருத்தாக இருக்கட்டும், அதில் கொடுக்கக்கூடிய டிப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அந்த டைமில் அவங்களோட வீடியோ ஓடலை, அது திரும்ப நம்ம எடுத்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க சேனலில் இருக்க வீடியோவே எடுத்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா, அதுக்கான ஆன்சரும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறோம் ரீயூஸ்ட் கண்டென்ட்னா என்ன அப்படின்னு ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். புதுசாக பார்க்குறோம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள், நான் ஐக்கானில் கொடுக்குறேன். இப்போது நம்ம ரிப்பீட்டிங் கண்டென்ட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ரீயூஸ்ட் கண்டென்ட்னா நமக்கு தெரிஞ்சிடும், யாரோ ஒருத்தங்க சேனலில் அப்லோட் பண்ண வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தளத்திலிருந்து நம்ம எடுத்து நம்ம சேனலில் போட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து ரீயூஸ்ட் கண்டென்ட். இந்த ரிப்பீட்டிங் கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வேர்டை சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், ரிப்பீட்டடாக வீடியோ, நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ரிப்பீட்டடாக நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு என்ன கொடுக்குறாங்க, ரிப்பீட்டிங் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க மானிட்டேஷனை. இதுதான் வந்து அந்த ரீயூஸ்டுக்கும் ரிப்பீட்டிங் கண்டென்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது, ரிப்பீட்டிங் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எதெல்லாம் ரிப்பீட்டட் கண்டென்ட்டில் வராதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ மேக் பண்ணும்போது இன்ட்ரோ கொடுக்குறோம்ல, இன்ட்ரோவும் அவுட்ரோவும் நம்ம ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் வராது. நம்ம இன்ட்ரோக்கும் அவுட்ரோக்கும் மிடில் பேசக்கூடிய கண்டென்ட் வந்து மட்டும்தான் நமக்கு வந்து ரிப்பீட்டடாக இருக்கக்கூடாது. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்னோட சேனல் ஆரம்பிக்கும் போது நான் கொடுக்குறல இன்ட்ரோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறல, அந்த வீடியோ அந்த இதுதான் இன்ட்ரோ. இன்ட்ரோ வந்து என்னோட எல்லா வீடியோக்கும் சேமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக தன்னோட சேனலை ஃபினிஷ் பண்ணுவாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி முடிப்பேன்ல, அதுதான் வந்து அவுட்டோர்.
இந்த அவுட்ரோ ரெண்டுமே வந்து சேமாக இருக்கலாம், எல்லா வீடியோக்கும் சேமாக இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படி சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் வந்து பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் ரிப்பீட்டடாக ஒரு கண்டென்ட்டை நம்ம மேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ நான் வந்து பிரியாணி மேக் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன்னா அடுத்து ஆடியன்ஸுக்கு தெரியாத அளவுக்கு திரும்ப திரும்ப நம்ம பிரியாணியை ஒரு வீடியோ நல்லா ஓடிடுச்சு, அப்போ திரும்ப திரும்ப நம்ம அதே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுதான் ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் செய்கிறதும் செய்யக்கூடாதும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம சேனலில் எந்த மாதிரிலாம் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுவோம் ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் நம்ம அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது சேம் டைட்டில் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் கொடுத்தா அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ரிப்பீட்டிங் கண்டென்ட் வந்து வரும். அதாவது நம்ம how to setting in YouTube channel அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். திரும்பியும் நம்ம என்ன பண்ணுறோம், how to setting in YouTube channel அப்படின்னு ஒரு 15 நாள் கழித்து திரும்பியும் அதே டைட்டில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரிப்பீட்டிங் கண்டென்ட் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் வந்து எல்லா வீடியோக்கும் நம்ம வந்து சேமாக கொடுத்துருப்போம், மாற்றமே இல்லாமல் கொடுத்துருப்போம்ல, அந்த மாதிரி சேம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வீடியோக்கும் அதோட கண்டென்ட் ரிலேட்டடான டிஸ்கிரிப்ஷன் தான் நமக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். சேம் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்காதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் அது சம்மந்தமான விஷயமான டேக் வந்து நம்ம கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டேகை வந்து நம்ம எல்லா வீடியோக்கும் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அது கூட நமக்கு என்ன ஆகும்னா ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்லைன். இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தம்லைன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வீடியோட தம்லைனை பார்த்து தான் பீப்புள் வந்து இம்ப்ரெஸ் ஆகி உள்ளே வருவாங்க. அப்படி நம்ம தம்லைன் மேக் பண்ணும்போது ரிப்பீட்டடாக ஒரே மாதிரியான தம்லைன், ஒரே மாதிரியான ஹெட்டிங் அதில் கொடுக்குறதும், ஒரே மாதிரியான, அதாவது ஆடியன்ஸுக்கே புரியாத அளவுக்கு இது நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பார்த்த வீடியோவா இல்லை இனிமேல் தான் பார்க்க போகிற வீடியோவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத அளவுக்கு வீடியோ கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தம்லைன் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கண்டென்ட். கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம சேனல்லையே பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கூட ரிப்பீட்டிங் கண்டென்ட்டாக வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்மளோட சேனலுக்கு ஆபத்து, மானிட்டேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறமும் நம்மளோட சேனல் வந்து யூடியூப்போட கண்காணிப்பின் கீழே தான் இருக்குது. அதனால் மானிட்டேஷன் அப்ளை பண்ணி 2 இயர்க்கு அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிருக்கு. இதை எப்படியெல்லாம் அவங்க சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது டிப்ஸ் கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம், ரிப்பீட்டிங் கண்டென்ட்ல நம்மளோட மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் செக் பண்ணி பார்க்கணும். என்னெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டைட்டில் வந்து நம்ம ஒரே மாதிரியாக கொடுத்துருக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் சின்ன சேஞ்ச் வேணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது திரும்ப திரும்ப நான் ஒரே விஷயத்தை தான் கண்டென்ட்டாக கொடுத்துருக்குறேன், ஆனால் அதே மாதிரி தான் டைட்டில் வச்சாக வேண்டியிருக்கு, மாற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை எபிசோடு 1, எபிசோடு 2 அந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி கொடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம பார்ட் 1, பார்ட் 2 கொடுக்கும்போது ப்ராப்ளம் வந்து ரொம்ப ரேர் தான், வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நியூவாக க்ரியேட் பண்ணக்கூடிய டைட்டில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான டைட்டில் கொடுப்போமா? அப்போ அதே டைட்டிலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா ஒரு வீடியோக்கு ஒரு வீடியோக்கு ரிலேட்டட் வந்து ஆகாது. அதனால் நம்ம வந்து ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் நம்மளோட சேனல் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டேக் வந்து திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாமல் அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டேக்கை தான் நம்ம வந்து நம்மளோட சேனலில் வந்து பேஸ்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப ரேர் தான், பார்க்க மாட்டாங்க. முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்லைன். தம்லைன் வந்து எப்படி நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகுது பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபோனில் வந்து ஒரு ஆப்பில் வந்து நம்ம தம்லைன் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஃபாண்டு, அதில் இருக்கக்கூடிய கலரு, அதில் இருக்கக்கூடிய பிக்சர் எல்லாத்தையும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ரிப்பீட்டடாக சுற்றி சுற்றி நம்ம அதை தான் யூஸ் பண்ண வேண்டி இருக்குது. அதையே நம்ம என்ன பண்ணணும்னா சேமாக இருக்க மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது. நம்மளோட தம்லைனில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் ஃபாண்டாக இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது பீப்புள் வந்து கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு நம்மளோட தம்லைனை வந்து செட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம் ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய வழிகளை உருவாக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கண்டென்ட் வந்து நம்ம கொடுக்கறது. அந்த ஒரே மாதிரியான கண்டென்ட்டாக நம்ம கொடுத்தா கூட நம்மளோட டைட்டிலில் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு திருவிழாவை பற்றி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்னா அதே திருவிழா வந்து நான் ஒரு 10-20 வீடியோஸ் வந்து போட வேண்டியது இருக்குது. சேம் திருவிழா தான், நம்ம ஒரு வீடியோவில் பேசுனதை தான் பார்ட் 2வில் நம்ம பேசியிருப்போமா? கிடையாது. ஒரு திருவிழாவில் நம்ம காலையில் நடந்த விஷயத்தை போஸ்ட் பண்ணியிருப்போம், மதியம் நடந்த விஷயம், அப்புறம் நைட் நடந்த விஷயம் திருவிழாவில், அந்த மாதிரி வேறு மாதிரியான விஷயங்களை தான் பேஸ் பண்ணியிருப்போம். பட் ஹெட்டிங் வந்து ரிலேட்டடாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா எபிசோடு 1, எபிசோடு 2, எபிசோடு 3 அப்படின்னு சொல்லி நம்ம அந்த டைட்டிலை வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூடிய சீக்கிரத்தில் நமக்கு ரிஜெக்ட் ஆன மானிட்டேஷன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறமும் ரிப்பீட்டட் கண்டென்ட்டுங்கிற முறையில் நம்மளோட சேனல் கேன்சல் ஆனால் கூட சேஞ்ச் பண்ணுறதுக்கான வழிகள் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போது அந்த சிஸ்டர், அதாவது இன்ஸ்டாகிராமில் நம்மளோட கமெண்ட் கேட்ட சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அது கூட ரிப்பீட்டிங் கண்டென்ட்டில் தான் வருது. அதனால் நீங்கள் ஒன்ஸ் அப்லோட் பண்ண சேம் கண்டென்ட் வீடியோவை எடுத்து அப்படியே போஸ்ட் பண்ணக்கூடாது. அதே டைமில் ஒரு விதமான கண்டென்ட் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், திரும்ப அதே கண்டென்ட்டை எடுத்து போஸ்ட் பண்ணாமல் வேறு வேறு விதமான புது புது விஷயங்களை உங்களோட ஆடியன்ஸுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மானிட்டேஷன் வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்ன, ரிப்பீட்டிங் கண்டென்ட்னா என்ன அப்படின்னு கன்ஃபியூஸ் திரும்பியும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.